எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 3, எண்களை அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. ஒன்றுக்கு ஒன்று பொருத்துதல். நுழையும் முன் பகுதியில 3 நிலை மாணவர்களும் சேர்ந்து பாடும் வகையில் ஒரு எலி ஓடி வந்து எனத் தொடங்கும் பாடலானது இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலானது அனிமேட்டட் சாங்கா QR கோட்ல இடம்பெற்றிருக்கு. அரும்புநிலை மாணவர்களை 5 பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து பறவைகள் முகமூடியை அணிவிக்கணும். மேசையின் மீது 9க்கு மிகாமல் ஏதேனும் ஒரு எண்ணிக்கையில் பொருள்களை வைக்கணும். ஏதேனும் ஒரு குழுவினரை முன்னே அழைத்து சிட்டுக்குருவி பாடலை பாடினால் சிட்டுக்குருவி முகமூடி அணிந்த மாணவர் மட்டும் முன்னே வந்து மேசை மீதுள்ள பொருள்களின் எண்ணிக்கைக்கேற்ப ஒரு பொருளுக்கு ஒரு பொருள் வீதம் எடுத்து வந்து ஒவ்வொன்றாக வைக்கணும். சில சுற்றுகள் விளையாடிய பிறகு ஆசிரியர் காட்டும் பொருள்களுக்கு ஒரு பொருளுக்கு ஒரு வட்டம் வீதம் கீழ்மட்ட கரும்பலகையில் வரைந்து காட்டணும். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு இச்செயல்பாட்டை மேற்கொள்ளும்போது பொருள்களுக்கு பதிலாக 99க்கு மிகாமல் ஏதேனும் ஒரு எண்ணட்டையை காட்டி அதற்கு இணையாக மணிகள் மற்றும் மணிச்சரங்களை எடுத்து வந்து காட்டச் செய்யணும். நன்றி.